2026ஆம் ஆண்டுல சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அஷ்டமச்சனியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நல்ல பலன்கள் அந்த அளவுக்கு சொல்றதுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை வந்து ஒரு பிரிஸ்காக நான் ஏன் சொல்லலை அப்படின்னா, அஷ்டமச்சனியோடு சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டச்சனியாகவும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம். இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணக்கூடாது, புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவங்க உறுதியாக பண்ணவே கூடாது அப்படிங்கிறத மனசில் நிறுத்திக்கணும். கூடுதலாக கேதுவும் அந்த ராசியிலேயே இருக்கிறதுனால லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. தனிமையை சந்திக்கக்கூடிய நிலைமையும் அவங்க தள்ளப்படுவாங்க அப்படின்றத சொல்லலாம். பெரிய கூட்டு குடும்பத்திலேயே இவங்க இருந்தாலும் கூட எல்லாருடைய உண்மை முகத்தையும் தெரியக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஏன்னா இந்த உலகத்துக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். பொருள் இலாருக்கு இன்பமில்லை புண்ணியமில்லை என்றும் மருவிய கீர்த்தி இல்லை மைந்தருள் பெருமை இல்லை கருதிய கருமமில்லை கதிபெற வழியும் இல்லை பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய் திரிவர்தானின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணம்னா என்ன அப்படிங்கிறத இப்போ உணர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி நேயர்கள் மீண்டும் அதை தொடர்ந்து அடுத்த ஒரு 6-7 மாதங்களுக்கு அந்த கடுமையான ஒரு விஷயத்துல தான் நீங்க டிராவல் பண்ண போறீங்க அப்படிங்கிறத மனசுல நிறுத்திக்கணும். ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடனை வாங்கியோ அல்லது நகையை அடமானம் வச்சு அந்த கடனை வந்து நம்ம ரிட்ரீவ் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணமோ தயவு செய்து கைவிட்டுருங்க. புதுசா தொழில் ஆரம்பிக்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா சுயஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கிற பட்சத்துல பொறுமையாக நிதானமா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். இது காலம் வரை 11ஆம் இடத்துல குரு இருந்தார். 11ல குரு இருந்தா ஓரளவுக்கு பணப்புழக்கத்தை கொடுத்துட்டு இருப்பார். இப்ப அடுத்து மே மாசத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கே வரார். சோ 12ஆம் இடத்து அதிபதி இந்த ஆண்டினுடைய 2026 ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா உச்சநிலையிலிருந்து வரார். ஸோ எண்ணிய லக்னத்திற்கு ஈராறு குடைய கோள்கள், ஈராறு குடைய கோள்கள்னா ஓராறு 6 2 6 12, 12ஆம் அதிபதி ஆரம்பத்திலேயே உச்சமா இருக்கிறார். அப்ப விரயத்தை எந்த அளவுக்கு பலமா காட்டுது பாருங்க. ஒரு சொத்தை இழக்கக்கூடிய நிலைமையோ அல்லது பெரிய கடன் வாங்கக்கூடிய அமைப்பையோ சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த தருணத்தில் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. 12 ராசிகள்லையுமே மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசினா அது சிம்ம ராசியை தான் சொல்லணும். ஸோ அதனால புதிய முயற்சிகளை கூடுமான மட்டும் தள்ளி போடுங்க, அடுத்தடுத்த ஆண்டுகள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு போங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம சர்வே பண்ணணும் இல்லையா லைஃப்ல. அதனால ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையிலேயே நீங்க சஸ்டெயின் பண்ணுங்க. ஒரு ஐடியில் நீங்க இருக்கலாம், இல்ல ஏற்கனவே ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம், வரவுக்கும் செலவுக்கும் சரியா போயிட்டு இருக்குன்னு கூட சொல்றவங்க கூட இப்ப பரவாயில்லன்ற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. ஸோ வேலையே இல்லாத நிலைமையை இந்த அஷ்டமச்சனி உருவாக்கும். அப்ப விபத்து இல்ல ஏதாவது தற்கொலை எண்ணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தூண்டக்கூடிய நிலைமையை இந்த சிம்மராசிக்காரங்க அடுத்த ஆண்டு சந்திக்க இருக்கிறீங்க இந்த 2026ஆம் ஆண்டு. ஸோ மிக கவனமா இருக்கணும், ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் பண்ணுங்க, நிறைய மெடிடேஷன் ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா வந்து பெரிய அளவுக்கு உதவும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சனி 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு போனா கூட பெரிய நன்மைகளை தரமாட்டாரு அப்படிங்கிறதுனால மிக கவனமா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை கண்டிப்பா நீங்க யார் சிம்ம ராசியா இருக்கிறீங்களோ அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அதுதான் உண்மை. ஏன்னா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தாதான் லைஃப்பை நல்லா லீட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய ராசியில முதன்மை ராசியா இந்த சிம்ம ராசிக்காரங்க விளங்குறாங்க. ஸோ ரொம்ப நிதானமாக எல்லாத்துலேயும் செயல்படணும் அப்படிங்கிறதான் பெரும்பாலான கருத்தாக இருக்குது. ஒரு 40% தான் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாமல் இருக்கிறது வெரி பெட்டர். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. லாங் டிராவல் தனியாக நீங்கள் ஓனாக டிரைவ் பண்ணிட்டு போக வேண்டாம், அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும்.
சரி, இந்த ஆண்டுல இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
இப்போ கேதுவால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறதுனால விநாயக பெருமானுக்கு ஒரு சூரத்தேங்காய் உடைக்கிறது, வாரம் ஒரு முறை உடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி சிதம்பர நடராஜரை ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, அதுவும் பள்ளியற பூஜையில போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு அந்த ரிலீஃபை கண்டிப்பாக கொடுத்துரும். நிறைய லாக்காக இருக்கக்கூடிய பண விஷயங்கள் இல்லை, பணப்புழக்கம் இல்லை, தொழிலே இல்லைங்க, வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய சிம்மராசிக்காரங்க தான் இப்போ கரண்ட்ல நிறைய பேர் இருப்பாங்க. குறிப்பாக அரசியல் சம்பந்தப்பட்டவங்க. அடுத்து இப்போ எலெக்ஷனும் அந்த வருஷமே வர்றதுனால சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே பணத்தை செலவு பண்றதுல ரொம்ப கவனமா இருங்க. விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ யார்ட்டையாவது நல்ல அஸ்ட்ராலஜர்ட்ட பக்கத்தில் நீங்கள் நெருங்கி இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜரை போய் பார்த்து அதன் மூலியமா நீங்கள் வந்து ஒரு ரிட்ரீவ் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஸோ அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான பலன்கள் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.